நான் பாய் கதற விட்ட போலயே.
என்ன பாய் வக்ஃபுன்னு ஒரு சட்டத்தை போட்டு அலறீங்க எல்லாரும்?
வாடா குணாலு வினித்து, ஏண்டா சமத்துவ சங்கிகளே, என்ன உங்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம்? மேய்க்கிறது எருமை, இதுல உங்களுக்கு பெருமை வேறையா?
ஏம்பாய் ஏம்பாய் உங்க கையில வக்ஃபுன்னு ஒரு சட்டத்தை வச்சுக்கிட்டு என்னெல்லாம் ஆட்டம் போட்டீங்க. இவங்க வருவாங்களா, நேரா வருவாங்களா, இது ஏன் இடம் இது ஏன் இடம்னு வாங்கலாம், அபகரிச்சு போயிடுவாங்களாம்.
இவங்களை நம்பி கோர்ட்டு கூட போக முடியாது.
டே குணாலு, இப்படியே தானே உங்களை பொய்ய சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. முத வக்ஃபுல வந்து ஒரு இடம் சர்ச்சையாயிருச்சு, அதுக்கு எதிராக கோர்ட்டுக்கே போக முடியாதுன்னு முத உங்களுக்கு யார் சொன்னா? இந்த மாதிரி வக்ஃபுல ஒரு இடம் சர்ச்சையாகுதுன்னு வச்சுக்கேன், இதுக்காகவே இந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்காகவே waqf ட்ரிபியூனல் சொல்லி ஒரு கோர்ட் இருக்குது, waqf தீர்ப்பாயம் சொல்லி ஒரு கோர்ட் இருக்கு. ரெண்டு பேருக்குள்ள சர்ச்சை ஏற்பட்டுச்சுன்னா அந்த கோர்ட்டுக்கு போவாங்க, அங்க ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க. ஒருவேளை உனக்கு அந்த தீர்ப்புல ஒரு திருப்தி ஏற்படலை அப்படின்னா நீ அந்த கோர்ட்டை விட்டுட்டு அடுத்து ஹைகோர்ட்டுக்கு போகலாம். இல்ல ஹைகோர்ட்ல கொடுக்க தீர்ப்பு கூட உனக்கு திருப்தி ஆகல அப்படின்னா நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். இப்படி போன பல வழக்குகள்ல ரெண்டு பேருக்கு சாதகமாகவும் தீர்ப்பு வந்திருக்கு. இன்னைக்கு பல தீர்ப்புகள் நிலுவைகள்ல இருக்குது. ஆனா இது எதையுமே மறைச்சிட்டு கோர்ட்டுக்கே போக முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்கடா.
சரி பாய், அதெல்லாம் இருக்கட்டும். முஸ்லீம் இல்லாதவங்க வக்ஃபுல வந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆமாம் பாய், இப்ப இந்தியான்றது மதசார்பற்ற நாடு, it's a common country. இதுல எல்லாரும் வந்தா உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் இப்படி எதிர்க்கிறீங்க?
இங்கிலீஷ் நல்லா பேசுறீ ராஜா. இப்போ இந்தியா மதசார்பற்ற நாடு உண்மைதான். ஆனா இந்த waqf இதெல்லாமே வந்து ஒரு மதம் சார்ந்த நிறுவனம் நடக்கக்கூடிய இடம். இப்போ இந்து அறநிலைத்துறை இருக்குது. அந்த இந்து அறநிலைத்துறை சம்பந்தமான பணிகள்ல வந்து இந்துக்கள் தான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சட்டம் இருக்குது. SGPCன்னு ஒண்ணு இருக்குது. அதுல சீக்கியர்களுக்கானது, சீக்கியர்கள் தான் வேலை செய்யணும்னு சொல்லி சட்டம் இருக்குது. அந்த மாதிரி waqf அப்படிங்கிறது இது இஸ்லாமியர்களோட நிலங்கள், அவங்களோட உரிமை சார்ந்த விஷயம். அதுல இஸ்லாமியர்கள் தான் இருக்கணும், அவங்கள தான் பணிபுரியணும்னு சொல்லி சட்டம் இருக்குது. ஏன் இந்த மாதிரி சட்டம் இருக்குன்னா, இது வந்து ஒரு மதம் சார்ந்த நிர்வாகம் நடக்கக்கூடிய இடம். அதுல அந்த மதத்தை சேர்ந்த மக்கள் இருந்தாதான் அந்த நிர்வாகம் சரியான முறையில இயங்க முடியும். இதுல இன்னொரு மதத்தை சேர்ந்தவங்களை உள்ள கொண்டு வந்து வச்சோன்னு ஏன் அவங்க ஒண்ணு சொல்ல இவங்க ஒண்ணு சொல்ல தேவையில்லாத மத பிரச்சனைகள் உருவாகும். அதனாலதான் இப்படி ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கிறாங்க. இல்ல இப்ப நான் உங்களை என்ன கேட்கறேன், இப்ப இந்து அறநிலைத்துறை இருக்குது, பல கோயில்கள் இருக்கு. அங்க போய் ஒரு முஸ்லீமோ ஒரு கிறிஸ்தவரோ வேலை செஞ்சா நீ ஒத்துப்பியா?
அது எப்படி?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. போன வாரம் பாபநாசம் கோயில்ல நர்கிஸ் கான் சொல்லி ஒரு இந்து, நர்கிஸ் கான் சொல்லக்கூடிய ஒரு இந்து உள்ள வந்துட்டாருன்னும் போது ஃபேஸ்புக்ல என்ன அழுத அழுத நீனு. அப்போ ஒரு நர்கிஸ் கான்ற இந்து ஒரு கோயில்ல வேலை செய்யறதே உங்களால பொறுக்க முடியல. நீங்க வக்ஃபுல முஸ்லீம் அல்லாதவங்க உள்ள வரணும், இந்தியா மத சார்பற்ற நாடுன்னு சொல்லி நீங்க நடிக்கிறீங்களா?
ஏன் பாய், பொம்பளைங்களுக்கு இடஒதுக்கீடு தரல, வக்ஃபுல பொம்பளைங்களை திணிக்கிறோம்ல நாங்க. இவங்க பொம்பளைங்கெல்லாம் வீட்லயே வச்சு பூட்டி வைப்பாங்க, நாங்க எடுத்துட்டு வந்து பாரு பொம்பளைங்களா உள்ள.
டேய் டேய் குணாலே, வக்ஃபுல பெண்கள் இல்லைன்னு சொல்லி யார் சொன்னது? எங்கெல்லாம் waqf வாரியம் இருக்குதோ அங்கெல்லாம் பெண்கள் ஆல்ரெடி உறுப்பினராக இருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு கூட எடுத்துக்கோ, தமிழ்நாடு waqf வாரியத்துல 12 உறுப்பினர்கள். இந்த 12 பேர்ல 2 பேர் இங்க ஆல்ரெடி பெண்கள் இருக்கிறாங்க. ஃபாத்திமா முசஃபர், ஆசியா மரியம் IAS, 2 பேர் ஆல்ரெடி இங்க உறுப்பினர்களா இருக்காங்க. ஆனா இது எதையுமே வெளியில காட்டாம இங்க பெண்களை உள்ள சேர்க்க மாட்டாங்க, இங்க நீதிமன்றத்துக்கு நம்ம போவே முடியாதுன்னு சொல்லி உங்களெல்லாம் நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்கிறாங்களா?
ஏண்டா குணாலே, அப்ப நம்ம ஜி போய் சொல்லிட்டாரா?
ஆமாண்டா, அதான்டா எனக்கும் தெரியல. இங்க எல்லாமே சரியா தான் இருக்குது. நீ அந்த பக்கம் வந்துரு, அப்பதான் மூஞ்சி தெரியும். இங்க எல்லாமே சரியா தான் இருக்குது, அப்புறம் எதுக்கு இதை திருத்துறேன்னு சொல்லி திருத்த மசோதா எடுத்துட்டு வரானுங்க?
இது எதுக்கு இந்த திருத்த மசோதான்னு சொல்லி கொண்டு வராங்கன்னா, இந்தியாவில் இராணுவத்துக்கு பிறகு ரயில்வேக்கு பிறகு அதிக அளவுல சொத்துக்கள் நிலங்கள் இருக்கிறது வக்ஃபுக்கு தான் அதிக அளவு நிலங்கள் இருக்கு. இங்க இத்தனை நாளா வந்து முஸ்லீம்களுடைய நிலங்களை அவங்களுடைய உரிமைகளை பறிக்கும் போது புல்டோசரை வச்சு சட்டவிரோதமா இத்தனை நாளா பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இனிமே எல்லாமே சட்டப்பூர்வமா பறிக்கிறதுக்காக இனிமே நீங்க நீதிமன்றம்லாம் போக முடியாது. ஒரு கலெக்டர் வருவாரு, கலெக்டர் பார்த்துட்டு இது வந்து இவங்களுடைய சொத்து, இது அவங்களுடைய சொத்துன்னு சொல்லி கலெக்டருக்கு முழு அதிகாரத்தை கொடுத்து இஸ்லாமியரோட அந்த உரிமைகளையும் அவங்களுடைய சொத்துக்களை சட்டப்பூர்வமா பறிக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு திருத்த மசோதா சொல்லி வக்ஃபு ஒழிப்பு மசோதாவை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களுக்கும் சொல்லிக்கிறேன், இது ஏதோ இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க சொல்லி யாருமே அசால்ட்டா இருக்காதீங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு விரோதமா கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் நாளைக்கு இதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ஒரு சட்டம் வரும், அதுக்கு பிறகு சீக்கியர்களுக்கு எதிராக இதே மாதிரி ஒரு சட்டம் வரும். அதெல்லாம் முடிச்சு இந்துக்களுக்கு விரோதமாகவும் இவங்க செயல்படுவாங்க. ஏன்னா இந்த மதவெறியர்கள் மக்களுக்கு எதிரானவர்கள்.
பாய், இவ்வளோ நாளாக வாட்ஸ்அப்லேயே வதந்தியை பரப்பி எங்கெல்லாம் வந்து யோசிக்க விடாம முட்டாளா வச்சிருந்துருக்கானுங்க பாய். இது தெரியாம நாங்கள் வேற சப்போர்ட்டாக பண்ணிட்டு இருக்கிறோம். வேற பாரு, வட மாநிலத்திலாம் ஆளை இறக்கி இருக்கிறேன். அதனால இது வேலைக்கு ஆகாது. இனிமேட்டு சங்கியா இருக்குது, எனக்கு வெக்கமா இருக்குது பாய்.
பேட்டை பராக்.